சிதம்பர ரகசியம். பல கோடி டாலர்கள் செலவு செய்து எட்டு ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து chidambaram natarajar கால் பெருவிரலில்தான் மொத்த பூமியின் காந்த மையப்புள்ளி இருப்பதாக உலக நாடுகள் கண்டுபிடித்துள்ளன. இதனை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு கண்டறிந்து திருமந்திரத்தில் குறிப்பிட்ட திருமூலரின் சக்தி எப்படிப்பட்டது? திருமூலரின் திருமந்திரம் மிகப்பெரிய உலகிற்கே வழிகாட்டும் அறிவியல் நூலாகும். இதை உணர்ந்து கொள்ள தற்போதுள்ள அறிவியலுக்கு இன்னும் ஒரு நூற்றாண்டு தேவைப்படலாம். வாழ்க தமிழ், வெல்க தமிழனின் நுண்ணறிவு. chidambaram natarajar கோவில் ரகசியம், அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த சில தகவல்கள். chidambaram natarajar கோவிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள். இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதி என்று கூறப்படுகிறது. பஞ்சபூத கோவில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக எழுபத்தி ஒன்பது டிகிரி நாற்பத்தொரு நிமிட கிழக்கு தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. இந்த துல்லியம் அன்றைக்கு கணிக்கப்பட்டது ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியலின் உச்சகட்ட அதிசயம். மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் chidambaram கோவிலில் ஒன்பது நுழைவாயில்களும் மனித உடலில் இருக்கும் ஒன்பது வாயில்களை குறிக்கின்றது. விமானத்தின் மேலிருக்கும் பொற்கூரை இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு தங்கத்தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது மனிதனின் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு தடவைகள் சுவாசிக்கின்றான் என்பதை குறிக்கின்றது. இந்த இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு தகடுகளை வெய்ய எழுபத்தி இரண்டாயிரம் தங்க அணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கின்றது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்ப்பவையும் அடங்கும். திருமந்திரத்தில் திருமூலர் மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு chidambaram, மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே என்று கூறுகிறார். அதாவது மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே chidambaram, அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கின்றது. பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இதயத்தை அடைய ஐந்து படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாட்சர படி என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது சிவாய நம என்ற ஐந்தெழுத்தே அது. கனக சபை பிற கோவில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகின்றது. இந்த கனகசபை தாங்க நான்கு தூண்கள் உள்ளன. இது நான்கு வேதங்களை குறிக்கின்றது.
பொன்னம்பலத்தில் இருபத்தெட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தெட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தெட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இந்த இருபத்தெட்டு தூண்களும் அறுபத்தி நான்கு கூட்டல் அறுபத்தி நான்கு மேற்பலகைகளை கொண்டுள்ளது. இது அறுபத்தி நான்கு கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் பலகைகள் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கின்றது. பொற்குறையின் மேலிருக்கும் ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றது. chidambaram natarajar ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றது. விஞ்ஞானம் என்று சொல்வதை இந்து மதம் அன்றே சொல்லிவிட்டது. மகா கந்தசஷ்டி விரதம். ஐப்பசி மாதம் அமாவாசை முடிந்து வரக்கூடிய பிரதமை திதியிலிருந்து இந்த மகா கந்தசஷ்டி விரதமானது துவங்கும். நவம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கந்தசஷ்டி விரதத்தை துவங்க வேண்டும். கந்தசஷ்டி விரதம் என்பது ஏழு நாட்கள் இருக்க வேண்டிய விரதம். இன்று இறுதி நாளான முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் அன்றும் சேர்ந்து விரதமிருந்து திருக்கல்யாணம் முடிந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்வது சிறப்பான பலனை தரும். குழந்தை வரம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஏழு நாட்களும் ஒரு வரம். இந்த விரதத்தை நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது உறுதி. நோய் தீர வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், வறுமை நீங்க வேண்டும், கடன் தீர வேண்டும் என்று உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் முருகப்பெருமானே நீயே கதி என்று இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அந்த குறையை நிச்சயம் தீர்த்து வைப்பான் கந்த கடவுள். உண்மையான பக்தியோடு இந்த கந்தசஷ்டி விரதத்தை துவங்குங்கள். நீங்கள் காப்பு கட்டி கலசம் நிறுத்தி இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டுமென்றால் நவம்பர் இரண்டாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு முன்பாகவே உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி கலசம் நிறுத்தி காப்பு கட்டி விரதத்தை துவங்கிவிட வேண்டும். இந்த ஆறு நாட்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முருகனை பற்றி நினைக்க வேண்டும். உங்களுடைய வாய் முருகனது மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடாது. அடுத்தவர்களிடம் புறம் பேசக்கூடாது. நான் விரதம் இருக்கிறேன் என்று அனைவரிடமும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. பகலில் தூங்கக்கூடாது. அடுத்தவர்கள் மனது புண்படும்படி பேசக்கூடாது. அன்றாட வேலைகளை கவனித்துக் கொண்டு விரத நாட்களில் முருகனின் நினைப்போடு இந்த கந்தசஷ்டி நாளை கடந்து செல்ல வேண்டும். அவரவர் உடல் சூழ்நிலையை பொறுத்து விரதம் மேற்கொள்ள வேண்டும். சில பேர் வெறும் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். சில பேர் ஒருவேளை உப்பு போடாத உணவு சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். சில பேர் கடுமையாக விரதம் இருப்பார்கள். பெரிய அளவில் வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக வெறும் பச்சை தண்ணீரை மட்டும் பருகிவிட்டு ஆறு நாட்கள் விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய முருக பக்தர்களும் இருக்கிறார்கள். தினமும் ஒவ்வொரு மிளகு சாப்பிட்டு விட்டு தண்ணீரை பருகி விரதம் இருப்பார்கள். முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு என்று ஆறாவது நாள் முடியும் போது ஆறு மிளகாய் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்வார்கள்.